வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் நூல்கோல் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்னா ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு நூக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச நூல்கோலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நூல்கோல் வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இதை நூல்கோல் பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. பசங்கள்லாம் வந்து காய்கறி சாப்பிடலான்னா இந்த மாதிரி சேர்த்து சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்க, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்க.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சொரக்காய் சட்னி, கேரட் சட்னி, பீட்ரூட் சட்னி, குடமிளகாய் சட்னி, நிறைய சட்னி வகைகள் வீடியோ போட்டிருக்கோம். வேணுன்றவங்க அதை போய் பாருங்கள் சேனலில். வெஜிடபிள்ஸ் வச்சு போட்டிருக்க சட்னிலாம் நல்லாயிருக்கும், வீடியோவில் பாருங்கள். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னி தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த நூல்கோல் சட்னி ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.